Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது உங்கள் name of Android. தெரிந்து கொள்ளுங்கள், தெரியப்படுத்துங்கள். அப்புறம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அப்ளிகேஷன் வந்து Sahih Bukhari Muslim. இது மேக்ஸிமம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க இதை தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். இது நார்மலாக ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர்லேயே கிடைக்கிது. ஸ்டோரில் போய் சர்ச்சிங்கில் Sahih Bukhari Muslim SAHIH Bukhari Muslim type பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ண உடனே ஃபஸ்ட்டு உங்களுக்கு எடுத்த உடனே Sahih Bukhari Muslim இந்த அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு, அதாவது வந்து மதீனா மக்கா ஃபோட்டோ போட்டிருக்கோம், அந்த இதை ஓப்பன் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் உள்ள பெனிஃபிட் என்னென்னா, ஃபஸ்ட்டு செட்டிங்ஸில் போனீங்கன்னா, அதாவது எழுத்தை சின்னதாக்கலாமா பெருசாக்கலாமா அப்படிங்கிற மாதிரி இதிலே காமிக்கும். அதே உங்களுக்கு தேவைப்பட்ட அளவு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. Sahih Bukhari ஓப்பன் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 97 வகையான பார்ட் இருக்குது. 97 வகையான இது ஸ்டார்டிங் ஒரு 10 ஹதீஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க. அடுத்த 10க்கு இதை அமுக்கணும். திரும்ப ரிவர்ஸ் வர்றதுக்கு இந்த பட்டனை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணணும். இது முடிஞ்ச உடனே இதே மாதிரி தான் முஸ்லீம்லேயும் கிட்டத்தட்ட 54 வகையான பார்ட் இருக்குது. இது எல்லாமே வந்து சஹீஹான ஹதீஸ்கள். அதனால தான் Sahih Bukhari Muslim, அதாவது வந்து ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். நம்ம யார்கிட்டயாச்சும் விவாதம் பண்ணும்போதோ இல்லை நமக்கு தேவையான ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் தேடும் போதோ யார்கிட்டையும் ஓயாமல் நம்ம போய் கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ முஹர்ரம் மாதத்தை பற்றி சில பேர் தெரியும், இல்லை என்னென்ன அனாச்சாரங்கள்லாம் நடக்குதுன்னு சில பேர் தெரியும். அது மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்குதா இல்லையா, அந்த மாதிரிலாம் பண்ணலாமா கூடாதா அப்படிங்கிறது முதற்கொண்டு இதில் வரும். நீங்கள் உதாரணத்துக்கு ஹதீஸ் தேடுங்களில் போயிட்டு முஹர்ரம்னு அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. முஹர்ரம் அப்படின்னு போட்டு ஸஹீஹ் முஸ்லீம்னு நீங்கள் தேடினீங்கன்னா முஹர்ரம்ங்கிற வேர்டு எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த ஆசுரா நோன்பு சம்மந்தமான ஹதீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து தாராளமாக வந்துடும். அதாவது 28 ஹதீஸ் இருக்குது, 13 பேஜ் இருக்குது. ஹதீஸில் வந்து முஹர்ரம்னு யூஸ் பண்ணியிருக்காங்க, அந்த வேர்டு வந்து யூஸ் ஆயிருக்குங்கிறத உங்களுக்கு காமிக்கும். இது மூலமாக நீங்கள் யார்ட்டாச்சும் விவாதம் பண்ணும்போதோ இல்லை நம்ம தேவையான ஹதீஸ் நமக்கே நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம், இது மூலமாக கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். நார்மலாக நம்ம ட்ராவல் பண்ணும்போது கூட போர் அடிச்சிச்சுன்னா நம்ம தாராளமாக எடுத்து உட்காந்து படிச்சு இருந்தோம்னா இஸ்லாம் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் அதை லாங் ப்ரெஸ் பண்ணி ஆட் டு ஃபேவரேட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுற டயத்தில் இல்லை யார்ட்டாச்சும் சொல்கிற டயத்தில் இந்த பிடித்தவே அப்படிங்கிறதுல போய் பார்த்தீங்கன்னா ஃபேவரேட்டில் செட் பண்ணிங்கன்னா வந்து உட்காந்து வந்து இருந்துடும். உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் எடுத்து காப்பி பண்ணிக்கலாம். என்னோட பெரிய விஷயம் என்னென்னா காப்பியும் பண்ணிக்கலாம், காப்பி பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து ஷேர் பண்ணணும், அந்த ஹதீஸை ஷேர் பண்ணி உங்களுக்கு எதில் தேவைப்படுதோ அது மூலமாக நீங்கள் ஷேரும் பண்ணிக்கலாம். காப்பி பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் போய்ட்டு இல்லை ஃபேஸ்புக்கில் போய்ட்டு பேஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அந்த ஹதீஸ் அப்படியே டோட்டலாக வந்து உங்களுக்கு பேஸ்ட் ஆயிரும்.
மற்றபடி இன்ஷால்லா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாரும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ மற்றவங்களுக்காச்சும் சொல்லுங்கள், மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இன்ஷா அல்லாஹ்.